அங்க என்ன பண்ணுவான்? அல்லாஹ் தான் இங்க ஆச்சரியப்படுத்துவான் அவனை. அவனுடைய அவனுடைய அந்த செயல், அவனுடைய உலகத்துல வாழ்ந்த வாழ்க்கை அவனுக்கு முன்னால வரும்போது நம்ம அழிஞ்சு போனோம், நம்ம இப்படிப்பட்ட காரியத்தை செஞ்சுட்டோமே, அல்லாவுக்கு நாங்க இப்படி இப்படி செஞ்சுட்டோமே அப்படின்ற வருத்தத்துலதான் அவன் இருப்பான்.
எனக்கு அவனுக்கு சொர்க்கம் கிடைக்கும் அவனுக்கே தெரியாது. ஆனா அவ்வளவு பிரமிக்கும். அப்பதான் அவன் வருத்தப்படுவான், இப்படிப்பட்ட ரப்புக்கா அவன் எனக்கு உலகத்திலேயே இவனை பத்தி தெரிஞ்சிருந்தா நான் எப்படி வாழ்ந்திருப்பேன் அப்படின்றத ஒரு விஷயத்தை வச்சு அல்லாஹ் என்ன பண்ணுவான் அவனுக்கு. அப்போ நான் என்னை பத்தி தெரியாம இருக்கும்போதே ஒரு நாய்க்காக வேண்டி ஒரு கிணத்துல இறங்கி அது நாக்க தொங்க போட்டுட்டு இருக்குதுன்றதுக்காக வேண்டி அதுகிட்டயே இப்படி இறக்கமா நடந்தாங்க. ஆஹ் கிணத்துல இறங்கி தன்னுடைய முந்தானையை கிழிச்சு அதுல கா கால் ஷூ மாதிரி இருக்கக்கூடிய காலுறையை கட்டி அதுல தண்ணி எடுத்து அதை மேல கொண்டு வந்து இல்லாம தன்னுடைய துணியை முந்தானையை நனைச்சு அதை எடுத்துட்டு வந்து அந்த நாய்க்கு என்ன பண்ணினா புளிஞ்சு ஊத்துனா இல்ல செருப்புல இருந்து என்ன செஞ்சா அந்த தண்ணியை கொடுத்தா, அதனுடைய தாகத்தை தீர்த்தா. ஒரு நாய்கிட்டயே இவ்வளவு இறக்கமா நடக்க நடக்கிற விஷயம் அல்லாஹ் இப்படி எல்லாம் நடக்க சொல்லியிருக்கிறா, அல்லாஹ் இப்படி எல்லாம் நடக்க சொல்லியிருக்கிறா அப்படின்னு அல்லாஹ் சொல்றது அவன் தெரிஞ்சிருந்தா, தெரியாத நேரத்திலேயே இப்படி செஞ்சிருக்கிறாளே, அப்ப இதை கொண்டு அல்லாஹ் எதை முடிவு செய்வான்? அவளுக்கு செஞ்சது நியாயமா இல்லையா சொல்லுங்க. நம்ம இந்த பார்வையிலேயே அந்த அந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கிறோம். அவ நம்ம பார்க்கிற பார்வையில ஏதோ மாறிடுது. ஒரு ஒரு ஹதீஸ் நம்மளை தவறுக்கு இழுத்துருக்க கூடாது. ஒரு ஹதீஸ் நம்மளை அற்புதமா அல்லாஹ்வை நோக்கி கொண்டு போகணும், அல்லாஹ்வுடைய நல்ல விஷயத்தை நோக்கி கொண்டு போகணுமே தவிர ஒரு பார்வை நம்மளை கீழ்த்தரமா இருக்கக்கூடாது. ஆனா இந்த இந்த ஹதீஸை வச்சுதான் எல்லா மக்களும் இன்னைக்கு அதிகமான மக்கள் பாவம் செய்யற அத்தனை மக்களும் நம்ம கிட்ட சொல்லக்கூடிய விஷயம் என்ன? அல்லாஹ் தஆலா யாரும் மன்னிச்சுட்டான், யாருக்கு சொர்க்கத்தை கொடுத்துட்டான், ஒரு சொர்க்கத்தை கொடுத்துட்டான், எனக்கு கொடுக்க மாட்டான் அப்படியா செஞ்சேன் அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு ஒருத்தவங்க தப்பு செய்யறதுக்கு எதை எடுத்துக்கிட்டாங்க? இந்த ஹதீஸை எடுத்துக்கிட்டாங்க. பார்வை எப்படி அப்ப பாத்தீங்களா, அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய விஷயம் என்ன? உங்களுடைய செயலும் அழகானதா மாறணும், உங்களுடைய சொல்லும் அழகானதா மாறணும், உங்களுடைய வாழ்க்கையும் அழகானதா மாறணும் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். இதுதான் நிரந்தரமா பாதுகாப்புன்னு சொன்ன இந்த விஷயத்துக்கு எதிரா நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கணும். பாத்தீங்களா, அங்க பார்த்த ஒரு ஹதீஸ் இருந்து கூட நம்மளால அழகான பார்வை கிடைக்க மாட்டேங்குது. அதுல இருந்து கூட நம்மளுக்கு தப்பான எண்ணம் வருது அப்படின்னா எங்க குறை இருக்குதுன்னு அர்த்தம். நம்ம தப்பான எண்ணத்துல இருந்தா அதை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன வரும்? இவனுக்கே கிடைக்க, இவனுக்கே கிடைச்சிட்டு அப்ப நான் எவ்வளவு தப்பா செஞ்சேன், நான் செஞ்சதுக்கு அல்லாஹ் என்ன பண்ணிடுவான்? நான் எத்தனையோ பேருக்கு என்ன செஞ்ச சாப்பாடு கொடுத்தேன், வெள்ளிக்கிழமை ஆயினா நான் பிரியாணி கொடுத்தேன், இப்படியெல்லாம் எத்தனையோ மக்களுக்கு நான் கொடுத்திருக்கிறேன். அவன் நாய்க்கு தான் கொடுத்தான், நாய்க்கு கொடுத்தவனுக்கே கிடைக்கும் போது நான் இத்தனை மண்ணு மண்ணு மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறேன், அப்ப எனக்கு நல்லா தரமாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கூட கொஞ்சம் என்ன பண்ணுவோம், பாவம் செய்யறதுக்கு துணிவோம். பாத்தீங்களா? அந்த மக்கள் உள்ளத்தால அழகான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தது அந்த நிரந்தரமான அந்த வாழ்க்கைக்கு காரணமா வந்துச்சு. அதனாலதான் உள்ளத்தால வாழக்கூடிய வாழ்க்கைக்குதான் அல்லா இடத்துல மிகப்பெரிய, அதனாலதான் அழகான ஒரு வாழ்க்கையாக வந்து. ஏன்னா ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன், ஹஸன் அப்படின்னா என்னது? அழகானது. உலகத்திலே எங்களுக்கு அழகானது யா அல்லாஹ், மறுமையிலும் எங்களுக்கு அழகானது அப்படின்னு அல்லாஹ் கேட்குது. ஆனா இந்த இந்த ஆஹ் இந்த இந்த விஷயத்த கூட என்னவா மாத்திட்டோம்? ஆஹ் இந்த அல்லா இடத்துல கேட்கக்கூடிய இந்த விஷயத்த கூட நம்ம எதுவா மாத்திட்டோம்? ஆஹ் அழகு என்பதை அழகு என்பதை இந்த உலகத்தினுடைய பொருளை அடையறதுக்கு, இந்த உலகத்தினுடைய சொத்து செல்வங்களை அடையறதுக்கு இதை என்ன செஞ்சிட்டோம்? இந்த துவாவையே காரணமாய். பாத்தீங்களா? அப்ப ஒவ்வொரு விஷயத்திலையும் இதைதான் நம்ம விளங்கணும். அன்னைக்கு நடந்த எத்தனையோ விஷயங்கள், அன்னைக்கு நடந்த எத்தனையோ விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் போது இந்த இந்த நிலைமையில நாம அழகானதை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய சிந்தனையும் அழகானதை மாறும், நம்மளுடைய செயல்களும் அழகானதை மாறும். நிரந்தரமான ஒரு வாழ்க்கையில இன்பத்தை அனுபவிக்கலாம். அதனாலதான் அந்த பெண்மணி போயிட்டு அங்க வருத்தப்படுவா, நம்ம போயிட்டு வருத்தப்படக்கூடிய நிலைமை இருக்கு. ஆஹ் நாம நாம இப்படி வாழாம நாம பாவத்துல மூழ்கி போய் நாம போயிட்டு மறுமையில போய் நிக்கிறோம். நம்மளுக்கு தெரிஞ்சே இருக்குது. என்ன தெரிஞ்சிருச்சு? அல்லாஹ் என்ன பண்ணிடுவான்? நம்ம நம்மளை நம்மளுக்கு ஏதாவது ஒரு காரியத்தை பிடிச்சி அவனை மாதிரி என்னையும் என்ன செஞ்சிருவான், சொர்க்கத்துல தூக்கி போட்டுருவான். நம்ம நினைச்சுட்டே போனோம். நினைச்சுக்கிட்டே போனா அல்லாஹ் நமக்கு செஞ்சா நம்ம அல்லாஹ் புரியுமா? அல்லாஹ் விளங்க முடியுமா? அல்லாஹ் யாருன்னு பூரிச்சு போக முடியுமா? அல்லாஹ் நம்ம நினைச்சிட்டு போன மாதிரி நடந்துக்குவானா? பாத்தீங்களா, இது எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு எண்ணமா இருக்குது. அல்லாஹ் அந்த பெண்மணிக்கு ஆஹ் நம்ம சொன்னோமா இல்லையா, அன்னைக்கு அன்னைக்கு கூட ஒரு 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 மனிதர் என்ன பண்ணுவாரு? அந்த நாளைக்கு மறுமையில யாருமே உதவாத நாள்ல, யாருக்கும் யாருமே உதவாத நாள்ல ஒரே ஒரு நன்மையை யாருக்கு நன்மையை யாருக்கு கொடுப்பாங்க? அவர்கிட்ட முழுமையா எதா இருந்துச்சு? பாவம் தான் இருந்துச்சு. அவர்கிட்ட இருந்ததோ என்னதான், ஒரே ஒரு நன்மை மட்டும்தான் இருந்துச்சு. இப்ப அது அந்த ஒரே ஒரு நன்மை மட்டும்தான் அவர்கிட்ட இருந்துச்சு, வேற எதுவுமே இல்லை. அதுவும் ஒருத்தர் ஒரு நன்மைக்காக வேண்டி தேடி தேடி அலைஞ்சாரு, யாராவது கிடைச்சிட மாட்டாங்களா, ஒரு நன்மையை தேடிட்டு அலைஞ்சாரு. இப்ப தேடி அலைஞ்ச அலைஞ்ச அவரும் இப்ப இந்த ஒரு நன்மை இந்த ஒரு நன்மை வச்சிருக்கிறாரு. அவர் நினைச்சுக்கிட்டாரு, இந்த ஒரு நன்மை என்கிட்ட இருக்கிறதுனால எனக்கு ஒண்ணும் ஆக போறதில்லை.
ஆஹ் இதை கொண்டுகிட்டு நான் நரகத்தான் போக போறேன், தனக்கு நரகம் தான் கிடைக்கும் போது அவரே தீர்மானம் பண்ணிட்டாரு. அவர் எனக்கு சொர்க்கத்தை தந்துடுவார் நம்மள மாதிரி தான் நினைக்கல. எல்லாம் எல்லாம் மன்னிச்சிருவான், இந்த சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான் அவருக்கு தெரியாது. அவருக்கு அந்த விஷயமே தெரியாது. நான் எப்படியா இருந்தாலும் நான் எங்கதான் போக போறேன், இந்த ஒரு நன்மையை கொண்டுகிட்டு நான் நரகத்துக்கு தான் போக போறேன். அப்படி நரகத்துக்கு போகக்கூடிய நான் இந்த ஒரு நன்மையை கொண்டுகிட்டு அங்கதான் போக போறேன். அதுக்கு இந்த ஒரு நன்மையை குறைஞ்சதுக்காக வேண்டி இவரு நரகத்துக்கு போகணுமா? அதுக்கு இந்த ஒரு ஒரு நன்மையை எடுத்துக்கிட்டு அவராவது என்ன பண்ணிடலாம்? வாங்க சொல்றேன்.